ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இடியாப்பத்துக்கு அப்பத்துக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி எக் மசாலா முட்டை மசாலா ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அது கூட நீளவாக்கில் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு ரெண்டு மிளகாய். இப்போ வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதக்கி எடுத்தாச்சு. இதில் இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி. இது கூட மீடியம் சைஸில் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொஞ்சம் மடங்கிருக்கு. இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நான் முட்டை வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா மசாலா எல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம லைட்டாக அப்படி முட்டையெல்லாம் மசாலா எல்லாம் இப்போ நமக்கு இறங்கியிருக்கும். கொஞ்சம் ஜஸ்ட்டு ஒன்று இப்போ திருப்பி விட்டுக்கோங்க. இது சப்பாத்திக்கு, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கெலாம் ரொம்பவே காம்பினேஷன் நல்லாயிருக்குங்க. அருமையான எக் மசாலா முட்டை மசாலா ரெசிபி தான் பார்த்துருக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபிலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.